Sindhu Bhairavi today episode. Siva வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டு கண்டிப்பாக நம்ம ஆப்ரேஷன் நல்லபடியாக பண்ணி முடிக்கணுன்றாங்க. சிவா நீ ஸ்னேகாவும் நீங்களும் எல்லாம் பண்ணிடுங்கன்றாங்க. சரி ஓகே அங்கிள் அப்படின்றாங்க. அப்புறம் ஸ்னேகாவுடைய அப்பா போனது சிவா, ஏன் சிவா என்னை அவாய்ட் பண்ணுறேன், நான் பண்ண தப்பு தான், என்ன இருந்தாலுமே வந்து நான் இப்படி பணம் வாங்கிட்டு எல்லாரையும் நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது தான் அப்படின்றாங்க. ஸ்டாப் it ஸ்னேகான்றாங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா மாதிரி நடிக்காது அப்படின்ட்டு கோவமாக திட்டிட்டு போயிடுவாங்க. சிவா அவாய்ட் பண்ணுறது ஸ்னேகாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்புறம் சிவா பார்த்தீங்கன்னா அவங்க தனியாளாவே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டை ரொம்பவே சூப்பராகவும் சிறப்பாகவுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிடுது. அந்த பேஷண்ட்டோடைய ஒய்ஃபு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க இப்போ ஓகேவாக தான் இருக்காங்க, உண்மையாக தான் அவங்க நல்லா இருக்காங்க, நீங்கள் பயப்படுற மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க சிவா. அது கேட்ட பிறகு தான் அந்த அம்மாவுக்கு உசுரே வந்துச்சு. இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் என்ன ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டேன்றாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பயப்படக்கூடாது, மெயினாக ரொம்ப நம்ம தைரியமாக இருந்தால் தான் எல்லா பிரச்சனையுமே நம்ம ஃபேஸ் பண்ணவும் முடியும் அப்படின்றாங்க. சரி பண்ணுறாங்க. அப்புறம் அங்கேருந்து போயிடுவாங்க. உடனே ஸ்னேகா மறுபடியும் போய் கேபினில் பேசுகிறாங்க. ஏன் சிவா என்னை அவாய்ட் பண்ணுற, ப்ளீஸ் நான் பண்ண தப்பு தான், என்னை ஏற்றுக்கோன்றாங்க. இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையாக போயிடு ஸ்னேகா, உன்னை பார்த்தாலே எனக்கு கோபம் மட்டும்தான் வருதுன்றாங்க. பண்ணுற எல்லா கேவலமான வேலைகளையும் பண்ணிட்டு எப்படி உன்னால் நல்லவ மாதிரி நடிக்க முடியுது சொல்லுன்றாங்க. இங்கே பாரு என்னோட லைஃப்பில் ஸ்னேகான்ற ஒருத்தி இல்லை நான் நினச்சிட்டு இருக்கேன், மறுபடியும் ஸ்டூப்பிட் மாதிரி பேசாதேன்ட்டு கோபமாக திட்டிட்டு போயிடுறாங்க. அதனால ஸ்னேகா ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அப்புறம் பைரவி சமைக்கிறாங்க. அத்தை உங்களுக்காக சப்பாத்தி குருமாவும் வச்சிருக்க அத்தை சாப்பிடுங்க. சரிம்மா பைரவின்றாங்க. டே ஆறுமுகம் எங்கடா போற? அம்மா வேலை இருக்கு, டே வாடா இங்கே சாப்பிடலாம் அப்படின்றாங்க. சப்பாத்தி சாப்பிட்டு போவேன். என்னம்மா நேராச்சுன்னா கேட்க மாட்டேன்றாங்க. அப்புறம் சாப்பிட்றாங்க. அம்மா யாரும்மா இதை சமைச்சு? அந்த சிட்டுவா? அம்மா சிட்டுவை சமைக்க வேணாம் தானே சொன்னேன், இப்படி கரும் கேவலமாக இருக்கு, என்னடாச்சு நீ சாப்பிட்டு பாருன்றாங்க. டேய் என்னடா இப்படி இருக்கு, டேய் சத்தம் போடாதடா, பைரவி காதில் விழப்போகுது, அவ காதில் விழுந்த என்னம்மான்றாங்க. ஏன்னா சமைச்சதே அவதான்டா அப்படின்றாங்க. என்ன சொல்கிற? ஆமாம் அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. அவன் மனசு கஷ்டப்படக்கூடாதுடா, அதனால எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்டா அப்படின்றாங்க. என்னவோ போமா அப்படின்ற மாதிரி கடுப்பு வெறுப்போடு சாப்பிட்றாங்க. அத்தை எப்படி இருக்கு பைரவி? உண்மையிலே ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குமான்றாங்க. இப்படி ஒரு சமையலை லைஃப்பில் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை அப்படின்றாங்க. அம்மா என்னம்மா நடிக்கிற நீ அப்படின்றாங்க. யாரும் சொல்லிடா, ஆ நல்லா இருக்கு பைரவின்றாங்க. சொல்லிட்டு அவங்க போனது பைரவி சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன இது இவ்வளோ கேவலமாக இருக்குது, இதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்கன்னுவாங்க. சிந்து சிவாக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே கேபினில் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்னேகாவுக்கு சொல்லவும் ஸ்னேகா சண்டை போடவும் அடிக்க போவாங்க சிந்துவா. அப்போ சிவா வந்து தடுத்துடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்கு.